முகம் இப்படிவே வீங்கிட்டு இருக்குதே குட்டிமா.
ஐயோ, கொஞ்சம் நஞ்சமா நேற்று அழுக ராத்திரி.
ஆ ஆ ஆ.
நேற்று நீங்கள் வந்தீங்க?
நேற்று இங்கே வரலையே.
நேற்று வரல. இல்லை, நேற்று ஐயோ மடியிலே வச்சுருந்தேன்.
ம் ம் ம். அதான் அதான்.
ஆமாம், நேற்று தான் மடியில் ராத்திரி தூங்கவே விட்டல.
ம் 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 ம்.
ஊ ஊ ஊ வந்து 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 அழுதுருந்தது. அப்புறம் இந்த கேட்டை திறந்து ராத்திரி போட்டு வெந்நீர் வச்ச ஒத்தரம் கொடுத்து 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 கொடுத்து
கண்ணெல்லாம் கூட வீங்கிட்டு இருக்குது. ம் ம். ஏய் ஸ்லிம்மு குட்டி வா, இங்கே வா. ஓய்
வரும். இந்த பால் காய்ச்சி வச்சுருக்கேன் எல்லாம்.
போ. தம்பி என்ன இது மாதிரி அடிப்படை விட்டுட்ட நீ? குட்டீஸ், தம்பி எதுக்கு அடிப்படை விட்டுட்ட? ஸ்லிம்மு குட்டி தானே உன் தம்பி தானே. இதை பார் மூஞ்சி எப்படி இருக்குது பார்.
சண்டை தான், அதுவும் இதுவும் சண்டையா, அதுவும் இதுவும் சண்டையா.
ஆஹா
அங்கே 6 குட்டி போட்டிருக்காமே இந்த கார் அடியில்.
ஆஹா, எங்க? ம்.
ஐயோ, லைட்டு போடணும்.
ஸ்லிம்மு குட்டி முறுக்கு சாப்பிட்றான். அடிபட்டு இருக்குது பாரு அவனுக்கு. உன் முகம் மாதிரி ஆயிடுச்சு அவன் முகம். ஒல்லி குச்சி மாதிரி இருக்கும் இல்லை? ஓய் ஓய், போங்கம்மா போங்கம்மா போங்க, அவ்வளோதான், எதுவும் இல்லை, போயிட்டு வாங்க.
தங்கம், ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகணும்டா, சரியா? அம்மா சொல்கிற பேச்சு கேட்கணும், ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகணும். அவங்க கூட அவங்க குழந்தைய பால்வாடியில் விடுறதுக்கு போகிறாங்க பாரு, சரியா? நீயும் போகணும். அம்மா அம்மா போக முடியாதுமா, எனக்கு ஜுரம்மா, போக முடியாதுமா. ஜுரமா? அப்போ கிளம்பு வா, ஹாஸ்பிட்டலுக்கு போய் 4 ஊசி குத்தின்னு வரலாம். வச்சா பாரு தாய் கிழவி ஒரு ஆப்ப. இல்லை இல்லைம்மா, ஜுரம்லாம் கிடையாதும்மா, நான் வந்து ஸ்கூலுக்கே போகிறேம்மா, ஆளை விடுடா சாமி, நான் ஸ்கூலுக்கே போயிடுறேன், ஊசியெல்லாம் என்னால் குத்திக்க முடியாது. இந்த க்யூட்டுக்கு ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நல்ல வேளை நாம் மனுஷங்களாக பிறக்கலை. மனுஷங்களாக பிறந்திருந்தா வேலைக்கு போயிருக்கணும், சம்பாதிச்சிருக்கணும், வீடு கட்டி இருக்கணும், அதுக்கு இஎம்ஐ கட்டியிருக்கணும், கரண்ட் பில் கட்டியிருக்கணும், எல்லாம் கட்டியிருக்கணும். இப்போ நல்ல மனுஷங்க 4 பேர் நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அதை சாப்பிட்டுட்டு இந்த தெருவில் யாராவது புதிய மனுஷங்கள்லாம் வந்தாங்கன்னா குலைச்சி தெரிவிச்சுக்கிட்டு சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்பாடா.
ஸ்லிம்மு குட்டி ஓய், எங்கே போகிற எங்கே போகிற எங்கே போகிற? பா ஜு ஜு, எங்கே போகிற?
என்னமோ சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்த மாதிரி அப்படியே கூப்பிடுவா. வெறும் கையை வீசிட்டு வந்துட்டா என்ன கூப்பிட்றதுக்கு. போடி போ.
அம்மா, எப்போ பார்த்தாலும் நீ க்யூட்டையே கொஞ்சிட்டு இருக்கியே, ஸ்லிம்மு கான்ஃபிடென்ட்டெல்லாம் உன் கண்ணுக்கே தெரியலையா? என்ன நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க?
அது ஒருத்தர் போகிறாங்களே, அவங்க ஏதாவது கேட்குறாங்களா? உனக்கு எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறதே வேலையாக போச்சு. நான் யாரையோ கொஞ்சறேன், உனக்கு என்ன? எப்போ பார்த்தாலும் என்னை பற்றியே இப்படி புரணி பேசிட்டு தெரிஞ்சிட்ருக்கிற.
ஆமாம்மா, நீ கரெக்டாக சொன்ன. நம்மளை பற்றி புரணி பேசுறதே இவ வேலையாக வச்சிட்ருக்கா. அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை மூட்டி வைக்கிறதே இவ வேலையாக வச்சிட்ருக்கா. எப்போ தான் திருந்துவாளோ தெரியலையே எனக்கு. மம்மி, நான் பாட்டுக்கிட்டு சிவனேன்னு படுத்துட்டு இருந்தேன். இந்த பக்கத்து வீட்டு சொகுசு வந்து உங்கள் ஓனர் ரொம்பவே கஞ்சமா, காப்பித்தூள் கேட்டால் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா. அவளை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
அப்படியா சொன்னா அவ? என்கிட்ட வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசிட்டு போகிறா, சர்க்கரை வாங்கிட்டு.
ஆமாம் மம்மி, கொடுத்தா நல்லவங்க, கொடுக்கலன்னா கெட்டவங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறா இந்த சொகுசு. இந்த சொகுசு என்ன பண்ணுறது?
நாளைக்கு ஏதாவது கேட்டு வருவாள்ல, கொடுக்காம விட்டுருவோம் நம்ம, அவ்வளோதான். டாபி, நீ வெல்ஸ் கூர்கி டைப் டாகாமே, உன்னோட விலை 30,000 to 1 லட்சமாமே, உனக்கு தெரியுமா? எலிசபெத் மகாராணி வளர்த்த டாகாமே நீயே, வெல்ஸ் கூர்கி. கூகுளில் இப்போ தான் செக் பண்ணி பார்த்தேன்.
அடடா, உனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா? என்ன வித்துடுவியே நீயே? ஆஹா, உன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போயிடணும். உன் முட்டையும் வேணாம், ஒன்றும் வேணாம். உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
நாம் ரெண்டு பேரும் அமெரிக்கா போகலாமா?
அமெரிக்காவுக்கா? ஆளை விடுடா சாமி. இங்கே இருக்க அயனாவரத்துக்கே கூட்டு போக மாட்டேன் நீயே. இதில் நீ என்ன அமெரிக்கா கூட்டு போறியா? ஆளை விடு, நான் ஓடி போயிடுறேன். வீடியோ பார்க்குறவங்கள நம்புவேன், உன்னை நம்ப மாட்டேன் எப்பயுமே.
க்யூட்மா, என்ன அதிசயமாக இங்கே வந்திருக்க? எப்பயுமே வரமாட்டியே, இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி நிற்பியே.
அதுவா, நீயே அம்மா ஸ்லிம் எல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டீங்களாமே, எனக்கு மட்டும் தரலையே பஜ்ஜி. அதுக்காக தான் பஜ்ஜி கேட்டு வந்திருக்கேன்.
பஜ்ஜி நீ எல்லாம் சாப்பிடக்கூடாது, நீ ஏற்கனவே கொஞ்சம் குண்டாக இருக்கல்ல, அதனால் நீ எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகேவா? நீ ஏற்கனவே உடம்பு குறைக்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தல்ல. ஸ்லிம்மு ஒல்லியாக இருக்கான், அதனால தான் என்ன பொருள் அவனுக்கு கொடுத்தோம். நீ ஒல்லியாக இல்லையே, கொஞ்சம் குண்டாக இருக்கல்ல, அதனால் உனக்கு கிடையாது.
பொங்கடி பொங்கடி போங்குங்களா, இனிமேல் உங்க கூட பேச மாட்டேன், போங்க.
கொஞ்சம் பெடிகிரி எடுத்துன்னு வந்து போட்டுட்டு
ஆ ஆ ஆ போடுங்க போடுங்க.
அதுக்கு தான் வந்துருக்குதுங்க. நான் சாவியை பார்த்துட்டு போய்
ம் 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 அதான் அதான் மூடும் போது நீங்கள் போடுவீங்கல்ல, அதுக்காக வெயிட்டிங்கு.
ஆமாம்மா. ஸ்லிம்மா இங்கே வா, இந்தா ஸ்லிம், இந்தா வா.
ஐ ஸ்லிம்மு குட்டியே, வா வா இங்க வா, பெடிகிரி போடுறாங்களாம், வா வா சாப்பிடுவ வா. ம் ம்
நம்மளுக்கு பசிக்கிற மாதிரி
பார்த்து பார்த்து மெதுவாக பிடிச்சி போங்க. வா வா வா.
எல்லாம் மட்டன் சாப்பிட்டேன்.
சிக்கன் சாப்பிட்டு இது நாளைக்கு தான் வந்து தரணும்.
ம் ம் ம்.
இல்லையா, அது மாதிரி இது எடுத்துன்னு வரேன். வா.
ஏய் க்யூட்டு, ஏய் கான்ஃபிடென்ட்டு, எங்கே இருக்கிற நீ? ஏய் கான்ஃபிடென்ட்டு
வா இங்கே, கியூட்டு, வா இங்கே வா.
கான்ஃபிடென்ட்டு கான்ஃபிடென்ட், வா போ.
இருடா வரேன். அம்மா அம்மா, அது கொஞ்சம் அப்படியே போட்டுருங்க.
ம்
நோ,
ஏதாவது கடிக்க கிடைக்க போகுது.
இதை தூக்கி போட்டு. ஏய் ஏய், அப்படியே தூக்கி போட்டு.
ஆ ம் இரு இரு இரு. ம்.